இன்னைக்கு நாம சமையல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தக்காளி இல்லாம ஒரு சூப்பர் டிஷ் ஒன்று நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நம்ம முதல்ல கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்குது. அடுத்து ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் நிறைய வெங்காயம், ஒரு 3 பெரிய வெங்காயம் நம்ம அரிஞ்சு பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கோம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நாம் வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வதக்கிட்டு இருக்கணும். நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இதுக்கு ரொம்ப பொடியாக நீங்கள் வெங்காயம் நறுக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ப்ரௌனாக வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் இதுக்கு சாம்பார் பொடி கலந்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் பொடி கலந்துக்கணும். இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த சாம்பார் பொடி நல்லா வதங்கணும். இதில் இந்த சாம்பார் பொடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இது நல்லா அந்த ஃப்ளேவர் வருது. இந்த ஆனியன் நல்லா ப்ரௌனாக வதங்கணும். அதில் சாம்பார் பொடி, அப்படி இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நாம இதில் பெருங்காயத்தூள் கலந்துடலாம். பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா அதை வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் புளி கரைச்சி இதோட சேர்த்துருங்க. புளி மட்டும் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. புளி உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ நாம் புளி ஊற்றியாச்சு. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி கெட்டியாக இருக்கட்டும் அப்படின்னாலும் நீங்கள் கெட்டியாக எடுத்துக்கலாம். இதில் நம்ம தாளிப்பு போட்டிருக்கோம். தாளிச்சிட்டு வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி, அதாவது ஒரு 4-5 வெங்காயம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கி அதை நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். அடுத்து சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ புளி தேவையான அளவு, அதாவது உங்களுக்கு போதுமான அளவுக்கு புளி கரைசல் இதில் விட்டுருக்கோம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி வேணும் அப்படின்னாலும் ஊற்றிக்கலாம், அல்லது கொஞ்சம் போதும் அப்படின்னாலும் விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து சுண்டி வரும் இல்லையா, கெட்டி பதத்துக்கு வந்துடும். வரும்போது நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது அந்த மிளகாத்தூள் வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம்.
A few moments later.
இப்போ எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, எல்லாம் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இதுக்கு காய்கறிகள் தக்காளி எதுவுமே இல்லாத நேரத்தில் நம்ம வெறும் வெங்காயம் தான் சேர்த்துருக்கோம். வெங்காயம், புளி, மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதாவது தனி மிளகாத்தூள் போடாதீங்க, குழம்பு மிளகாத்தூள் அல்லது சாம்பார் பொடி போடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செலவே இல்லாத ஒரு குழம்பு. நேரமும் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துச்சு இல்லையா அந்த குழம்பு வைக்கிறதுக்கு. இதோட நீங்கள் இறக்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் தாளிக்கும் போது ஒரு கொஞ்சம் பூண்டு நசுக்கி ஃப்ரை பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி இந்த குழம்பு ஒரு ஈஸியான மெத்தடில் இந்த குழம்பு செஞ்சோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஈஸியும் கூட, ஈஸியான ஒரு குழம்பு, செலவும் இல்லாத ஒரு குழம்பாச்சு. இதுக்கு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.